அந்த 100 கண்ணாடி ஜாடிகளில் 90 கண்ணாடி ஜாடிகளில் மனிதனுடைய இதயங்கள் இருக்குது. பார்த்த உடனே உனக்கு பய உணர்வு வந்துருச்சு. ஏற்கனவே வருத்தத்தில் வேதனையில் இருந்தான், ஐயோ நம்ம உப்பை மக்களுக்கு கொடுக்க முடியலையேன்ட்டு. இதை பார்த்த உடனே ஒரு பய உணர்வு வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே பார்க்குறான், அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறான். அதில் அந்த மந்திரவாதி சொல்கிறாரு, 90 இதயங்கள் நம்ம ரெடி பண்ணிட்டோம், நாளைக்கு இரவு 10 மணிக்குள்ளே. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு செயல் செய்கிறோம் இல்லை ஒரு வேலை செய்கிறோன்னும் போது ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் சில தடங்கல்கள், ஒரு டிஸ்டர்பன்ஸு, இல்லை நம்ம நினச்ச மாதிரி அங்கே அவுட்புட் வராமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மனசு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். மனசில் ஒரு கோபம், ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், நாளடைவில் அது ஒரு மன உளைச்சலில் கொண்டு போய் நிற்க வச்சிரும். காரணம் என்னென்னா, ஒரு தடங்கள் வந்தது, நம்ம நினச்ச மாதிரி அங்கே அவுட்புட் வரல. அது வேலையாகட்டும், எதுல வேணால் இருக்கலாம். அப்போது நீங்கள் ஒரு வருத்தத்திலே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னாங்க, அந்த எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே நிறையா வர்றதுனால அந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியல. இதில் என்ன ஆகும்னாங்க, அடுத்தது வேறு ஏதாவது சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வரும்போது ஒரு பய உணர்வு நமக்கு வந்துடும். ஏன்னா இதையும் சரியாக செய்ய முடியல, நம்ம நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வேறு ஏதாவது சூழ்நிலை வரும்பொழுது ஒரு பய உணர்வு நம்ம மனசில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ பல வருத்தத்தில் வேதனையிலையும் இருப்பீங்க. இது நடக்குமா நடக்காதாங்கிற பய உணர்வில் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தான் இந்த கதை. இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மை புரியும். இந்த பய உணர்வு இல்லாமல் வாழ்க்கையில் வருத்தங்கள் வேதனைகள் இல்லாமல் சிறப்பாக செயல்படலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த கதையில் ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமம் பார்த்திங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு நிறைந்த ஒரு மலை பிரதேசம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு வியாபாரி இருக்கிறார். அந்த உப்பு வியாபாரி என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு மாதமும் முதல் திங்கட்கிழமை அந்த பள்ளத்தாக்கு பிரதேசத்தில் ஒரு 100 குடும்பங்கள் 200 குடும்பங்கள் இருக்குது. ஒரு ஊர் தலைவர் இருக்கார். அந்த கிராமத்துக்கு கொண்டு போய் உப்பை விற்றுட்டு வருவார். 20 வருஷமாக கரெக்டாக ஒவ்வொரு மாதத்திலும் முதல் திங்கட்கிழமை அவர் சப்ளை பண்ணிட்டு வர்றார். என்ன வேலை இருந்தாலும் அந்த தொழிலை வந்து கரெக்டாக நேர்த்தியாக செஞ்சிட்ருப்பார். ஸோ அந்த உப்பு வியாபாரிக்கு அந்த மக்கள், அந்த கிராம மக்கள், அந்த ஊர் தலைவருக்கு நல்ல அபிப்பிராயம். அப்பா என்ன தான் சொல்லு, மற்ற வியாபாரிகள்லாம் வரேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க. இவர் மட்டும் கரெக்டான டைமுக்கு சொன்ன டைமுக்கு சொன்ன நாளில் வந்து நிற்பார். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த ஊரில் மரியாதை. சரி, நமக்கு நாளைக்கு நம்ம உப்பு விற்க போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வீட்டிலலாம் தயார் பண்ணிவிட்டு அவர் ஒரு தள்ளு வண்டி வச்சுருக்கார். அதில் உப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கோணி போட்டு மூடிக்கிட்டு சரி அந்த கிராமத்தை நோக்கி, அந்த பள்ளத்தாக்கு நிறைந்த மலை பிரதேசத்தை நோக்கி போகிறார். இந்த கதையில் அந்த கிராமத்தில் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ப்ரொவிஷனல் ஷாப்போ கடைகள்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அது ஒரு மலை பிரதேசம்ங்கும் பொழுது ஒவ்வொரு வியாபாரிகளும் அந்த ஊருக்கு வந்தால் தான் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொவிஷனல் ஐட்டம் கிடைக்கும். ஸோ இதுதான் சூழ்நிலை. அப்போ இந்த உப்பு விற்கும் வியாபாரி சரி உப்பு விற்கிறதுக்காக எல்லாத்தையும் உப்பெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து அந்த பள்ளத்தாக்க அந்த கிராமத்தை நோக்கி நகர்றார். நகரும் பொழுது திடீர்னு பாதி தூரம் போகும் பொழுது பயங்கரமான மழை. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. என்னடா இந்தளவுக்கு நம்ம மழை வந்ததே இல்லை, நம்ம எப்படியாவது காலையில் போயிட்டு நம்ம சொன்ன டைமுக்குள்ளே போய் அந்த மக்கள்கிட்ட போய் நம்ம உப்பு விற்கணுமே, என்ன இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு, பய உணர்வு. ஐயோ நம்மளால் கொடுக்க முடியலன்னு என்ன செய்யறது, 20 வருஷமாக நம்ம இந்த உப்பை கரெக்டாக அந்த மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், என்ன செய்யறதுன்னு தெரியலேன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு டார்ச்சர். ஐயோ நம்ம நினச்ச மாதிரி நடக்கலையே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறார், வேதனையில் இருக்கிறார், துக்கத்தில் இருக்கிறார். இருந்தாலும் மழை நிற்கல. இவர் என்ன பண்ணுறாரு, மழை வர்றதுனால இவரையும் காப்பாற்றணும், உப்பையும் காப்பாற்றணும். இல்லைன்னா உப்பெல்லாம் நனைஞ்சிரும், கரைஞ்சி போயிடுங்கிறதுனால ஒரு பாலடைஞ்ச பங்களா ஒன்று இருக்குது, சரி நம்ம இங்கே போய் கொஞ்சம் ஒதுங்கலாம், மழை நின்ன உடனே நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம போகிறதுக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலடைஞ்ச பங்களா வாசலில் போய் அப்படி போய் ஒண்டி நின்றுக்கிட்டார். மழை வந்துட்டுருக்குது, மின்னல் அடிக்குது. பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம், 12 மணி நேரம், 14 மணி நேரம் மழையே விடலை. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. மனசில் ஏகப்பட்ட வருத்தங்கள். ஐயோ நம்ம எவ்வளோ ஒரு சிறப்பாக நேரம் தவறாமல் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாதத்தில் முதல் நாள் நம்ம உப்பு சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம், இன்றைக்கி இந்த மாதிரி சூழ்நிலை இறைவன் கொடுத்துட்டாரே, ஏன் இறைவா என்னை சோதிக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கர வருத்தத்தில் மன உளைச்சல் இருக்கிறார். திடீர்னு இருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்குது. அந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்குது. என்னடா ஏதோ முணுமுணுக்கிற சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு அந்த சுவரில் ஒரு ஓட்டை இருக்குது. இவர் நின்றுட்டு இருந்த இடத்துக்கு அந்த நடுவில் ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவரில் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையில் பார்த்தா மந்திரவாதிகள் ஒரு 20-30 மந்திரவாதிகள் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முன்னால் 100 ஜாடிகள் இருக்குது, கண்ணாடி ஜாடிகள். அந்த 100 கண்ணாடி ஜாடிகளில் 90 கண்ணாடி ஜாடிகளில் மனிதனுடைய இதயங்கள் இருக்குது. பார்த்த உடனே உனக்கு பய உணர்வு வந்துருச்சு. ஏற்கனவே வருத்தத்தில் வேதனையில் இருந்தான், ஐயோ நம்ம உப்பை மக்களுக்கு கொடுக்க முடியலையேன்ட்டு. இதை பார்த்த உடனே ஒரு பய உணர்வு வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே பார்க்குறான், அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறான். அதில் அந்த மந்திரவாதி சொல்கிறாரு, 90 இதயங்கள் நம்ம ரெடி பண்ணிட்டோம், நாளைக்கு இரவு 10 மணிக்குள்ளே நம்ம இன்னும் 10 இதயங்களை ரெடி பண்ணால் நம்ம இந்த பூஜையில் நம்ம வெற்றி அடையிறோம். அதனால் நாளைக்கு இங்கே பக்கத்தில் ஒரு பள்ளத்தாக்கு கிராமம் இருக்குது, போயிட்டு 10 பேரை நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க, 10 இதயங்கள் ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த பூஜையை நாளைக்கு இரவு நம்ம சிறப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. அச்சோ அப்படின்னு சொல்லி பய உணர்வு வந்ததுனால என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மழை நின்றுடுச்சா நிற்கலையான்னு பார்க்குறாரு. கொஞ்சம் மழை நின்னவொன்னே சரி இங்கேருந்து ஆபத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தில் இருக்கிறார். அப்போ தான் இறைவன்கிட்ட வேண்டுறாரு, இறைவா 20 வருஷமாக நான் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு நல்ல பேர் இருந்தது, அந்த ஊர் மக்கள்லாம் என்னை வந்து பாராட்டிகிட்டு இருந்தாங்க, கரெக்டான டைமுக்கு நான் மட்டும்தான் போய் அந்த பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அதிலே நான் ஏற்கனவே டார்ச்சரில் இருந்தேன், என்னால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இப்போ வேறு இந்த மந்திரவாதிகள் செய்கிற செயல்பாடுகளை பார்த்தா எனக்கு மிகுந்த பயமாக இருக்குது, நான் என்ன செய்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுறார்.
ஏன்னா மழை நிற்கல, மின்னல் அடிக்குது, ஓடியும் போக முடியாது, ஒளியவும் முடியாது. அப்போ இறைவன்கிட்ட கேட்குறாரு, இறைவா நீ எதை செஞ்சாலும் கரெக்டாக தான் செய்வ, ஆனால் எதையோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி வேண்டும் பொழுது அவர் மனசு சொல்லுது, கூடிய சீக்கிரம் இங்கிருந்து விரைந்து போய் அந்த ஊர் தலைவர்கிட்ட இந்த நடந்த விஷயங்களை சொல்லு அப்படின்னு அவர் மனசுக்கு ஒரு இன்டியூஷன் சொல்லுது. இன்டியூஷன் என்னங்க? உள் உணர்வு. எல்லாருக்குமே ஒரு உள்ளுணர்வு இருக்குது. சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு மழை நின்ன உடனே டக்குன்னு அங்கேருந்து அவர் கிளம்பி அந்த கிராமத்தை நோக்கி போகிறார். கிராமத்தை நோக்கி போகிறனோன்னா அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, என்னப்பா நேற்று வருவீங்கன்னு பார்த்தோம், நீயும் வரலையா அப்படின்னு சொல்லி அப்படியே பேசுகிறாங்க. இவன் காதில் எதுவுமே விழுகலை. ஏன்னா அந்த பய உணர்வு, சரி அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு சொல்யூஷன் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்கம்மா நான் கிராமத்து ஊர் தலைவரை பார்த்துட்டு வந்து நான் வியாபாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு மக்கள் சொல்கிறாங்க, நீயும் மற்றவங்க மாதிரி தான், நீயும் சொன்ன டைமுக்கு வரதில்லையாட்டிருக்கு, நீயும் இந்த மாதிரி ஐடியாட்டிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஒரு மனசில் இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த தடங்களை கொடுத்துருக்கிறாரு, நம்ம இதை கிராமத்து தலைவர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர்கிட்ட போய் நிற்கிறார். நிற்கும் பொழுது அந்த காவலாளி சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உள்ளே யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க, பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணுறாரு. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோன்னே அந்த கதவுகள் திறக்கப்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு 2 நபர்கள், நல்லா ஒரு தாடி வச்ச நபர்கள் நடந்து போகிறாங்க. அவங்க வண்டி எடுக்கிறாங்க. பின்னாலே ஒரு 10 இளைஞர்கள் தலைவர் வீட்டிலேருந்து உள்ளே போகிறாங்க. அவங்களும் அந்த வாகனத்தில் ஏறிக்கிட்டாங்க. இவருக்கு என்னமோ ஸ்ட்ரைக் ஆகுது, இவங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே இந்த 2 தாடி வச்ச நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த வண்டி அங்கே நின்றுட்டுருக்கா. இவருக்கு அந்த வாசனை, அந்த நபர்கள்லாம் பார்க்கும் பொழுது இவர் எங்கேயோ பார்த்துருக்குமேங்கும் பொழுது 10 இளைஞர்கள் வண்டியில் ஏறினவுடனே இவரோட கணக்கு கரெக்டாக போச்சு. ஸோ அவருக்கு 10 இதயங்கள் வேணும். இந்த நபர்கள் வண்டி எடுக்கும்போது இவர் பார்க்குறாரு, அந்த நபர்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பல் இருக்குது. அந்த சிம்பல் நேற்று அந்த மந்திரவாதிகள் கூட்டத்தில் எல்லாருமே அந்த சிம்பல் போட்டிருந்தாங்க. பார்த்த உடனே இவருக்கு உண்மை புரிஞ்சது. உடனே வேக வேகமாக போயிட்டு அந்த தலைவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நேற்று நான் வரலான்ட்டு இருந்தேன், மழை வந்ததுனால என்னால் பக்கத்துக்கு கிராமத்தில் பயங்கர மழை வந்ததுனால என்னால் வர முடியல. இந்த மாதிரி அந்த பாலடைஞ்ச பங்களாவில் இந்த மாதிரி அந்த மந்திரவாதிகள் பேசிகிட்டு இருந்தாங்க. 90 இதயங்கள் ஒரு கண்ணாடி ஜாரில் இருந்தது. 10 இளைஞர்களை இன்றைக்கி இரவுக்குள்ளே அவங்க வேணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்ததை நான் கவனித்தேன். வந்த 2 நபர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தால் வந்திருக்காங்க. ஏன்னா அவர்களோட கையில் அந்த சிம்பலை நேற்று நான் அந்த மந்திரவாதி கூட்டத்துலேயும் நான் பார்த்தேன், இவங்க தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊர் தலைவருக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னப்பா நல்லா வந்து பேசுனாங்க, ஒரு 10 நாள் வேலை இருக்குது, எனக்கு ஒரு 10 நபர்கள் வேணும்னு கேட்டாங்க, அதனால தான் நம்ம பசங்களை அனுப்பி வச்சேன், நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டு அந்த ஊர் மக்கள், அந்த உப்பு வியாபாரி, அந்த ஊர் தலைவர் அந்த பாழடைஞ்ச பங்களாவை நோக்கி போகிறாங்க. போயிட்டு அந்த 10 இளைஞர்களை காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் கதை. அந்த கதையின் முடிவில் அந்த ஊர் மக்கள், அந்த இளைஞர்கள் அந்த உப்பு வியாபாரியை பாராட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை செஞ்சிட்டப்பா, நாங்கள் இல்லைன்னா எங்கள் பசங்களை இழந்திருப்போம், மிகப்பெரிய காரியம் செஞ்சிட்டேன்னு சொல்லி எல்லாம் நன்றி உணர்வோடு இருந்தாங்க. இதுதான் கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்போம், ஒரு செயல்பாடுகள் செய்வோம், ஒரு வேலை செய்வோம், ஒரு தடங்கல்கள் வரும். தடங்கல்கள் வந்தோடனே நமக்கு என்ன ஆகிடும், ஐயோ இந்த வேலை நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் வரும், வருத்தம் வரும், வேதனை வரும், துக்கம் வரும். இது அதிகமாக இருக்க இருக்க இன்னொரு பிரச்சனை வரும், இதை எப்படா சமாளிக்க போகிறோம் அப்படின்னு பய உணர்வோடு இருக்கும் பொழுது நம்ம அந்த பய உணர்வில் இருக்கிறதுனால இதையும் செய்ய முடியாது, இந்த பிஸ்னஸையும் நம்மளால் ரன் பண்ண முடியாது. அந்த பய உணர்வில் இருக்கிறதுனால என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாமல் நம்ம செய்கிற செயல்பாடுகளில் ஒரு ரிசல்ட் வராது. புரியுதுங்களா? ஸோ எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உறவு முறையாக இருந்தாலும் சரி, ஒரு தடங்கல்கள் வருதுன்னா இமீடியட்டாக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், எதனால் இந்த தடங்கள் வருது? இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த தடங்களை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அந்த வியாபாரி நினச்சதுனால தான் அவனுக்கு இன்டியூஷன் சொல்லிச்சு, உள்ளுணர்வு சொல்லிச்சு, நீ உடனே போய் அந்த கிராமத்து தலைவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு. அதே போல் நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு லாஸ் ஆகுது அப்படின்னா ஓகே, இறைத்தன்மையோட இது எதையோ உணர்த்த தான் செய்யுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தடங்களை நீங்கள் ஒரு டிஸ்டர்பன்ஸாக எடுத்துக்க மாட்டீங்க. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது உங்கள் மனசு இன்ட்யூஷன் மூலமாக சொல்லும். ஓகேங்களா? அந்த மாதிரி நேரத்தில் மற்ற பிரச்சனைகள் வரும். ஐயோ பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஏதாவது ஒரு உறவு முறையில் ஏதாவதுங்கும்போது அந்த பணம் தேவைங்கும்போது உங்களுக்கு பய உணர்வு வராது. புரியுதுங்களா? நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இங்கேயும் நம்ம வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறோம், மற்ற சூழ்நிலைகள் வந்தோம்னா ஐயோ இது வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பய உணர்வோடு இருக்கிறதுனால, எப்போவுமே நீங்கள் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறதுனால நம்மளால் சிறப்பாக அந்த வேலையோ அந்த தொழிலையோ நிர்வாகம் செய்ய முடியல. இதுதாங்க உண்மைத்தன்மை. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஏதாவது தடங்கள் வருது, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே நடக்கலைன்னா இந்த இறைத்தன்மை எதையோ உங்களுக்கு உணர்த்தது அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா அதுலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் இருக்கலாம். பய உணர்வு உங்களை விட்டு விலகிடும். சிறப்பாக இந்த கதையை, இந்த கருத்தை, உட்கருத்தை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.